ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். பொதுவா ஒரு கட்சி மீட்டிங்கு, ஒரு அரசியல் தலைவர் அங்க வராரு, பேச போறாரு அப்படின்னு தெரிவித்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், செயலாளர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உறுப்பினர்களை, தொண்டர்களை, பொதுமக்களை ஒரு வண்டியை வச்சு அழைச்சிட்டு வருவாங்க. அது பணம் கொடுத்தோ இருக்கலாம், எது வேணாலும் பண்ணி கூட்டு வருவாங்க, பெரிய கூட்டத்தை காமிப்பாங்க. ஆனா இப்ப vijay அவர்களுக்கு திருச்சியில இருந்து அரியலூர் வரைக்கும் கூடின கூட்டம் தன்னெழுச்சியாக அவரை காண வந்த ரசிகர்களும் அவருடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்தாங்க. பண்படாத இளைஞர் கூட்டம் வந்து என்ன பண்ணுச்சு, vijay அவர்களுடைய மேல உள்ள அலாதி பிரியத்துல இந்த நியூஸ் சேனல்லாம் இருக்கும்பொழுது அவங்க கூட வந்து இந்த டான்ஸ் ஆடுது, அந்த தவெக கட்சி துண்டை தூக்கி மேல போடுது, இந்த மாதிரி வரம்பு மீறிய செயல்கள்லாம் செஞ்சாங்க. அதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுதான். இது ஏன் அப்படி நடக்குதுன்னா, ஒரு கட்சி, அதாவது டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த மாதிரி பெரிய கட்சிகள்ல அந்தந்த பகுதிகளில் அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த கட்சியோடைய தலைவர்கள், செயலாளர், இளைஞர் அணி தலைவர், இந்த மாதிரி பதவியில் வகிக்கக்கூடியவர்கள் ஒரு அனுபவம் வாய்ந்த பெரியவங்களா இருப்பாங்க. அவங்க பின்னாடி அந்த கட்சியோடைய தொண்டர்கள் எல்லாம் அவங்க சொல்ற அந்த கொள்கைக்கு ஏற்ப நடந்து செல்வார்கள். ஆனா vijay அவர்களுடைய கட்சியில அந்தந்த பகுதியில இருக்கிற அந்த தலைவர்கள் எல்லாம் புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவங்களுக்கெல்லாம் கட்சி அனுபவம் இதுக்கு முன்னாடி இருக்குன்னா கிடையாது. அந்த செயலாளர், தலைவர், இளைஞர் அணி தலைவர் இந்த பதவிக்கு உள்ள அந்த நபருடைய வயதெல்லாம் பாத்தீங்கன்னா 24, 25, 28, 30 இதுக்குள்ளதான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய பேச்ச இந்த 18 வயது நிரம்பிய பசங்க, இந்த விஜயோட ரசிகரா இருக்க பசங்க எல்லாம் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் தலைவரா அங்க இருக்கும்பொழுது, அந்த ஊர்ல இருக்கும்போது அவங்களுடைய பேச்ச பயம் பக்தியோட கேட்டு நடப்பாங்க. அப்ப இதெல்லாம் அந்த tvk கட்சி என்ன பண்ணும், சரி செய்யணும். அந்தந்த நிர்வாகிக்கு என்ன பண்ணும், உங்க கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் சேர்த்தீங்க. அப்படி இருக்கும்போது பொது வெளியில எப்படி நடந்துக்கணும் என்பதை ஒரு சுற்றறிக்கையா வெளியிட்டு அந்தந்த நிர்வாகிகளுக்கும் அந்தந்த பகுதியில் உள்ள தொண்டர்களுக்கு அறிவுறுத்தணும். ஒரு பொது வெளியில போனா ஒரு மீடியா முன்னாடி நம்ம எப்படி நடந்துக்கணும், இதனால கட்சிக்கு எவ்வளவு கெட்ட பேர் வரும், அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் நிற்கக்கூடியவர் ஒரு vijay முகமா தான் பார்க்கணும் அப்படின்னு அவருடைய மீட்டிங்ல எல்லாம் நம்ம அவர் பேசுனதெல்லாம் நம்ம கேட்டோம். அப்ப ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு நிர்வாகியும் அங்க செய்யக்கூடிய இந்த செயல் யாரை பாதிக்கும்? விஜயை தான் பாதிக்கும். ஒவ்வொரு கட்சியிலையும் அநாகரிகமாக பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர் வந்து ஒரு திரைப்பட நடிகர், அவர் மேல உள்ள பற்றால, அதீத அன்பால அவங்க எப்படி அதை வெளிப்படுத்த முடியாமல் அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வரப்போகின்ற காலங்கள்ல இதையெல்லாம் vijay ரசிகர்கள் புரிந்து கொண்டு நடந்துக்கணும். இல்லைன்னா ஒரு 10 பேரை எதிர்கட்சியோ இல்ல உங்களுக்கு ஆகாத கட்சிகளோ செட்டப் செய்து கட்சியின் பேரை, உங்களுடைய தலைவருடைய பேரை கெடுப்பதற்காக இந்த மாதிரி செயலை செய்யலாம். அதுக்காக ஆரம்பத்திலேயே நீங்க என்ன பண்ணணும், இந்த மாதிரி செயலை செய்யாமல் இருப்பதற்காக உங்க நிர்வாகிகளுக்கு உத்தரவிடணும். சரி, இப்ப எல்லா கட்சியும் ஏன் புதுசா யார் வந்து அரசியலுக்கு வந்தாலும் பதறாங்க, கண்ணா பின்னான்னு ஒருமையில பேசுறாங்க? இதுக்கு என்ன காரணம்? அப்ப இந்த அரசியல்ல அப்படி என்ன இருக்கு, இந்த பதவியில அப்படி என்ன இருக்கு? vijay என்ன, கேபிஒய் பாலா, கேபிஒய் பாலா எவ்வளவு நல்லது செய்யறாரு. இப்ப சமீபத்துல அந்த காந்தி கண்ணாடி எல்லாம் படம் வந்தது, பார்த்திருப்பீங்க. அவர் ஏற்கனவே இந்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நீங்க அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்லாம் கேட்டதுக்கு வந்து ஐயோ நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சப்போஸ் நல்லது செய்யக்கூடிய இந்த கேபிஒய் பாலாவும் நாளைக்கு அரசியலுக்கு வந்தாருன்னா அவருடைய நிலையும் இதான். இங்க நல்லது செய்யறவன் கெட்டவன் செய்யறவங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது. யாருங்க அரசியலுக்கு வந்தாலும் அவங்கள விமர்சிப்பாங்க, அடிச்சு ஓட விடுவாங்க, அவங்கள எப்படி வீழ்த்தலாம் என்றுதான் பார்ப்பார்கள். அதுக்கு என்ன காரணம்? பதவி. இந்த பதவி ஆசைதான். இந்த பதவியில இருந்துகிட்டு நாம எது வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் ஆளலாம். மக்களுக்கு நல்லது செய்யணும்னா எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதவி வெறி பிடிச்சி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களை நிரந்தரமா காப்பாற்றுவது யாரு? இன்ன வரைக்கும் நமக்கு அதுக்கான முடிவு தெரியல. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவோ நல்லது செய்தார் அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா நிறைய பேருக்கு விஜயகாந்த் அவர்கள் இறந்த பிறகுதான் தெரியும் இவ்வளவுலாம் நல்லது செஞ்சிருக்காரா அப்படின்னு. சரி, அவரு உழைத்து சம்பாதிச்ச பணத்தை அவரு செஞ்சாரு. சரி, இதே நம்ம வந்து ஒரு பதவியில இருந்து சிஎம் ஆனா எல்லாருக்குமே செய்யலாமே அப்படின்ற ஒரு ஆசையில தான் அவரு வந்தார். ஆனா அவரை எப்படியெல்லாம் விமர்சித்து, இதுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பங்கு யாருன்னா இந்த ஊடகங்கள் தான். அவரை வந்து எப்படி சித்தரிச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு குடியாரன் அப்படின்ற போல அவரை காமிச்சு கடைசிக்கு அவருக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தது, அவரால் பேச முடியல, அப்படிலாம் சித்தரிச்சது. அதே போலத்தான் vijay அவர்களுக்கும் வருங்காலங்கள்ல பல விமர்சனங்கள், அவரை வீழ்த்துவதற்கான பல யுக்திகளை இப்ப ஆராய ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படி எப்படிலாம் அவரை வீழ்த்தலாம், எதை யாரை வைத்து அவரை வீழ்த்து கட்டலாம். விஜயகாந்துக்கு வடிவேலை வச்சு ரொம்ப கேவலமா விமர்சிச்சாங்க, நிறைய பேர் விமர்சிச்சாங்க. ஆனா வடிவேல் போல யாரும் விமர்சிக்கவே கிடையாது. அதே போல விஜய்க்கும் ஒரு ஆளை வச்சிருப்பாங்க. விஜய்க்கு ஒரு ஆள் கிடையாது, பல பேரை வச்சிருப்பாங்க ஒரு காலங்கள்ல அவரை விமர்சிப்பதற்கு. ஆகையால இந்த விமர்சனங்கள்லாம் அவர் ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டதுதான். ஏன்னா விஜயகாந்தை பார்த்துதான் அவரும் அரசியல் வந்திருப்பாரு. எவ்வளவு பெரிய நல்ல மனிதன், அரசியல்ல இருந்து அவர் இப்ப இல்லாம போயிட்டாரு. அவருக்கே அந்த நிலைமைன்னா நம்மளெல்லாம் என்ன பண்ணுவாங்க? புஸ்ஸி ஆனந்த் தான் அவரை வந்து இயக்குவதா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்தோ மார்டினோ அவரை வந்து இயக்குவது கிடையாது. இதுல மறைமுகமாக அவருக்கு பின்னாடி இருந்து கொண்டு அவரை இயக்குவது யார் தெரியுமா? அவரோட தந்தை சந்திரசேகர் தான். vijay வந்து அரசியல்லாம் வராதுக்கு முன்னாடியே ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டாரு, என் மகன் vijay தமிழ்நாட்டை ஆள போறான் அப்படின்னு முன்னாடியே சொல்லிட்டாரு. பல புத்தகங்கள்லாம் அது இன்டர்வியூவா வந்து மக்களுக்கு நல்ல செய்ய நினைச்சு ஏன்டா வந்தோன்ற அளவுக்கு விமர்சனங்கள் கடுமையா இருக்கும். மிகவும் மோசமான தரங்கட்ட முறையில எல்லாம் விமர்சனங்கள் இருக்கும். ஆனா ஒரு சில கூட்டணி கட்சிகள்லாம் அது எதுக்கு கட்சி வச்சிருக்குன்னே தெரியல. அவங்களுக்கு 2-3 சீட்டு கிடைச்சா போதும், அவங்களோட ஆதாயத்தை தேடுனா போதும், மக்கள் எக்கேடு கெட்டா போனா என்ன, அவங்கள வச்சு இவங்க பொழப்பு நடத்தணும் அப்படின்ற கட்சிகள்லாம் வந்து கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. யாரு சிறந்த தலைவனோ அவன் தான் கண்டிப்பா இந்த 2026ல கன்ஃபார்மா வருவான். இது பெரிய போராக இருக்கும். வர 26வது தேர்தல் சாதாரண தேர்தலா இருக்காது.